வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துலேருந்து. மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான மத்தி கவலை மீன் குழம்பு தான். நேற்றுமே எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மத்தி கவலை மீன் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. நேற்று என்ன மீன்?
காணாங்கத்தை.
சாரி மக்களே, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா காணாங்கத்தை மீன் குழம்பு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மத்தி கவலை மீன் குழம்பு. இந்த காணாங்கத்தை மீன் குழம்போட ஷார்ட்ஸ் வந்து நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்கேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். பாருங்கள் மக்களே, இலை ஏன் சின்னதாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி இலை நாங்கள் வாங்கலை, அதனால் ஒரு சின்ன இலை இருந்தது. அதில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். மீன் குழம்பு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோத்து வத்தல் வச்சுருக்காங்க, மிளகாய் வச்சுருக்காங்க. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்து முருங்கைக்காயெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாம். மாங்காய் போட்டிருக்காங்க. மாங்காய் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஹீட்டில் குழம்புலே கரைஞ்சிருச்சு மக்களே. செம்மையாக இருக்கு. மீனை பாருங்க, இது ஒரு மீனுங்களா? பா, சரியான சூடு மக்களே. ரெண்டு மீனையும் எடுத்து அப்படி ஓரமாக வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா பாருங்கள், அப்படியே சாப்பாடு கூட வச்சு. இலை உண்மையிலுமே ரொம்ப சின்னதாக தான் மக்களே இருக்குது. ஏன்னா இலை இல்லை. சரியான சூடு மக்களே. ஆஹா, அருமை, செம்மையாக செஞ்சுருக்காங்க. மத்தி கவலை சொல்லவா வேணும், அருமையாக இருக்குது. சுட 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 சாப்பாடு சும்மா அட்டகாசமாக இருக்குது. சோத்து வத்தல், சோத்து வத்தல் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினது தான். அருமையாக இருக்குது. அப்படி எடுத்து சோத்து வத்தல் அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, செம்மையாக இருக்குது. பாருங்கள் மக்களே, சும்மா சொல்லக்கூடாது. பாருங்கள் மக்களே, ஆஹா, அப்படியே சாப்பாட்டில் எடுத்து வச்சு அப்படி எடுத்து மீன் எடுத்து சாப்பாடு கூட அப்படி பிசைஞ்சு அப்படி எடுத்து
நேற்று வச்ச காணாங்கத்த குழம்பு இருந்ததுல்ல, அது அந்த குழம்போட ஊற்றிட்டேன்.
மொளா ஊற்றிட்டியா? ஏன்?
இதோட ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சா. அந்த காலத்தில் ஆயாலாம் செய்வாங்க தெரியுமா?
ஆமாம்,
அந்த மாதிரி.
நல்லாயிருக்கு மக்களே. நம்ம சரியான பசியில் இருக்கும்போது நம்ம ஒன்றும் அதிகமாக சோறு சாப்பிட வேணாம். பசிக்கு சும்மா ஒரு 2 வாய் சாப்பிட்டாலே அப்படி தான் இருக்கும்.
அது சாப்பிட்டு விளாம்பழம் சாப்பிடணும்.
என்னோடய சாப்பாடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாப்பாடு கம்மியாக தான் இருந்தது. ஆனால் எனக்கு இது போதும் மக்களே.
பழுத்திருக்குமோ?
காரணம் என்னென்னா சரியான பசி. டைம் ஆயிடுச்சு, காலையில் 11 மணி ஆயிடுச்சு மக்களே காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. மாங்காய்லாம் அப்படியே கரைஞ்சிருச்சு. ஆஹா, நல்லா இருக்கு மக்களே. பசி பசி இருந்தால் நீ நீயாக இருக்க மாட்ட, அது உண்மைதான் மக்களே. அந்த பசிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது நம்ம சாப்பிட்றணும், அப்போ தான் அந்த பசி அடங்கும். எனக்கு இப்போ அப்படி தான் மக்களே இருக்கு.
பாருங்கள் மக்களே, எனக்கு கொஞ்சம் என் வீட்டில் முட்டை கருவு கொடுத்தாங்க. அப்படியே அந்த முட்டை கருவு கூட இருக்கிற பேலன்ஸு சாதத்தை எடுத்து அப்படி அது கூட அப்படி பிசைஞ்சு அப்படி ஃபுல்லாக எடுத்துடணும். அப்படி ஃபுல்லாக எடுத்து செம்மையாக இருக்கு மக்களே. அருமை.
என்ன சாப்பாடு?
அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.